உடையார் இரண்டாம் பாகம் எழுபத்தி ஆறாவது அத்தியாயம். எண்ணம் தோன்றிய உடனேயே செயல்படுத்தக்கூடிய வேகம் சேனாதிபதி கிருஷ்ணராமனான பிரம்மராயருக்கு உண்டு. பிரம்மராயர் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம், சேனாதிபதி என்பது அவர் பதவி. சம்பிரதாயத்தில் ஊறிய அந்தணரான அவர் சமயபேதமின்றி சோழ மன்னனுக்கு தன்னை முற்றிலுமாய் அர்ப்பணித்து கொண்டவர். உடையார் ஸ்ரீ ராஜராஜன் மீது மிகுந்த காதல் உள்ளவர். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை விட அவரது மகன் இளவரசன் ராஜேந்திரன் மீது மிகுந்த நம்பிக்கையும், ராஜேந்திரனால் சோழ தேசம் இன்னும் உத்தமமான நிலைக்கு வரும் என்று நம்பிக்கை உடையவர். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு என்ன உதவி செய்கின்றோமோ அதைவிட அதிக உதவிகளை ஒரு சேனாதிபதியாய் மந்திரியாய் இருந்து ராஜேந்திரனுக்கு செய்ய வேண்டும் என்ற ஆசை உடையவர். அவருடைய எதிர்பார்ப்புகளை சற்றும் பொய்க்காமல் ராஜேந்திரன் வளர்ந்து வந்தான். சில சமயம் அவரையே வியக்கும் வண்ணம் பல திட்டங்களை பற்றி அவன் மனம் விட்டு பேசுவான். தன்னுடைய கனவுகளை அவர் காலடியில் அவன் அருகே உட்கார்ந்து காதோடு கூறுவான். பிரம்மராயரே என்று அன்போடு அழைப்பான். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்று ஒரு நாள் இரவு இதே திண்ணையில் அமர்ந்து அவன் கேட்டான். என்ன ராஜேந்திரா, என்ன திடீரென்று கேள்வி? உனக்கு தெரியாதது என்ன? நான் இந்த சோழ தேசத்தை பற்றி சொல்லிவிடப் போகிறேன் என்று பிரம்மராயர் கிட்டத்தட்ட அவன் குரல் விகிதத்திலேயே பதில் சொன்னார். நான் சோழ தேசத்தை பற்றி தான் கேட்கப் போகிறேன் என்று ஏன் நினைக்கிறீர்கள்? என் எண்ணம் சோழ தேசத்தை தாண்டி வேறு சில இடங்கள் மீது நிலை கொண்டிருக்கிறது. என் கேள்வி முக்கியமானது. கொஞ்சம் ஆழ்ந்து நீங்கள் சிந்தித்து பதில் சொல்ல வேண்டும் என்று பீடிகையோடு பேசத் துவங்கினான். கேள் ராஜேந்திரா. அவர் நெருங்கி உட்கார்ந்து கொண்டார். பரதகண்ட மன்னர்களில் எவரேனும் படையெடுத்து பிறர் தேசத்துக்கு போனதுண்டா? ஆமெனில் யார்? இல்லையெனில் ஏன்? பிரம்மராயர் திகைத்து போனார். இப்படி ஒரு கேள்வி இளவரசன் ராஜேந்திரனிடமிருந்து வரும் என்று அவர் நினைக்கவே இல்லை. இந்திய தேசத்திலிருந்து எந்த அரசராவது எந்த காலகட்டத்திலாவது படையெடுத்து அந்நிய தேசத்திற்கு போனதுண்டா? ஆம் என்றால் யார்? இல்லையெனில் ஏன்?
போனதுண்டே ராஜேந்திரா. உன்னுடைய தகப்பன் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர், அவருடைய தகப்பன் சுந்தர சோழர், எல்லோரும் போனதுண்டே. இலங்கையை நோக்கி நாம் படையெடுத்திருக்கிறோமே, இலங்கை அந்நிய தேசம்தானே? இல்லை, ஈழத்தை நான் அந்நிய தேசம் என்று நினைக்கவில்லை. அது நம்முடைய பகுதியில் ஒன்று. கடல் குறுக்கிட்டதால் அது அந்நியமாக தோன்றுகிறது. நமது மக்கள் வாழும் பூமி. இதை அந்நியம் என்று எப்படி சொல்வது? நான் சொல்வது, இன்னும் விலகி கிழக்கே உள்ள இந்த கடலை கடந்து வேறு பக்கம் அரசர்கள் யாரேனும் போயிருக்கிறார்களா? வடக்கே இமயம் வரை போயிருக்கிறார்களா? போனதாக சொல்லப்படுகிறது ராஜேந்திரா. சேரன் ஒருவன் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது குறித்து சரியான தகவல்கள் ஏதும் இல்லை. இந்த பரதகண்டம் தாண்டி ஏன் இவர்கள் போகவில்லை? வடக்கே மணல்வெளியாக இருக்கிற காந்தார தேசம் போய் முற்றுகையிட்டு அங்கிருந்து அழகான பெண்டீர்களை ஏன் கொண்டு வரவில்லை? முன்னீர் பழந்தீவு ஆயிரத்தை ஏன் இவர்கள் கை வைக்கவில்லை? கிழக்கு பக்க தேசங்களை ஏன் இவர்கள் வெற்றி கொள்ளவில்லை? கடாரத்தை ஏன் இவர்கள் தொட்டு பார்க்கவில்லை? ராஜேந்திரா, அதற்கு மிக பெரிய படைபலம் வேண்டுமே. இல்லை பிரம்மராயரே, திறமை வேண்டும். படைபலம் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்து கொள்ளலாம். அப்படி போக வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். எண்ணத்தை செயலாற்றும் திறமை வேண்டும். இவ்விரண்டும் இந்த பரத பரதகண்டத்து தென்பகுதி மக்களுக்கு குறைவாக இருக்கிறது. இதை தவிர உள்ளூர் சண்டை சண்டையிலேயே இவர்கள் சோர்வாகி விடுகிறார்கள். இந்த சண்டைகளை தீர்த்து வைக்கவே இவர்களால் முடியாது போகிறது. ஊர் விட்டு விலகினால் ஊர் கொள்ளையடிக்கப்படுமோ என்று பயப்படுகிறார்கள். எனவே கடல் தாண்டி போகவோ இமயம் வரை நடக்கவோ இவர்கள் அஞ்சுகிறார்கள். உண்மைதான் ராஜேந்திரா. எதற்காக இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாய்? எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது பிரம்மராயரே. கடல் கடந்து போகவா? ஆமாம், இமயம் வரை போவதற்கு, அங்கு போய் கங்கை நீரை கொண்டு வருவதற்கு, அங்கிருந்து கங்கை நீரை கொண்டு வந்து இங்குள்ள எல்லா சிவ சிவாலயங்களிலும் அபிஷேகம் செய்வதற்கு.
கடாரம் போய் அங்கிருக்கின்ற செல்வங்களை வாரி நம்மூர் சிவனுக்கு அணிவித்து பார்ப்பதற்கு. அங்குள்ள மக்கள் யார், என்ன செய்கிறார்கள், அங்குள்ள விதை நெல்கள் எப்படிப்பட்டவை, வேறு என்ன அங்கு விளைகின்றன என்று கண்டுபிடித்து அரிய பொருட்களை கொண்டு வருவதற்கு, நம்மை பற்றி அவர்களுக்கு சொல்லுவதற்கு, அவர்களை பற்றி நாம் அறிவதற்கு படையெடுத்து போக வேண்டும் என்று தோன்றுகிறது. இதற்கு படையெடுத்துதான் போக வேண்டுமா? கலாச்சார பரிவர்த்தனை செய்து கொள்ளலாமே. யாரும் அனுமதிக்க மாட்டார்கள், எவரும் விரும்ப மாட்டார்கள். கத்தி முனையில்தான் இதுவரை எல்லா தேசத்திலும் கலாச்சார பரிவர்த்தனை நடந்திருக்கிறது, மதம் வளர்ந்திருக்கிறது. உண்மை ராஜேந்திரா, உன்னுடைய நல்ல கனவுகள் பலிக்கட்டும் என்று என் தகப்பன் ரங்கநாதன் திருவடியில் தலை வைத்து நமஸ்கரிக்கின்றேன், மனமுருக பிரார்த்திக்கின்றேன். உன்னுடைய திட்டம் என்ன? எப்பொழுது அதை நிறைவேற்றப் போகிறாய்? எதுவும் இப்பொழுது உறுதியாக தெரியவில்லை பிரம்மராயரே. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் கடல் கடந்து போவதற்கு விரும்புகின்றேன். அப்படியா? அதற்கு முன் இங்கு செய்ய வேண்டிய வேலைகள் அதிகம் இருக்கின்றதே. ஆமாம், வடக்கே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். சாளுக்கியன் தலை தூக்க விடாமல் செய்ய வேண்டும். குறிப்பாய் மேலே சாளுக்கியனை அதிரடித்து அவன் கால்களை முறித்து வெறும் விவசாயிகளாய் அவர்களை செய்ய வேண்டும். பத்து பேர் ஒன்று கூடினால் படையெடுத்து போய்விட வேண்டும். மிக பலமான நமது படை ஒன்றை அங்கு நிறுவி நமது ஆட்சியை நடத்த வேண்டும். அதே விதமாக பாண்டியர்கள் தலை தூக்க விடாமல் அழுத்தி வைக்க வேண்டும். பாண்டியர்களும் சாளுக்கியர்களும் எத்தனை விதமாக நாம் உபதேசித்தாலும் சுதந்திரமாக இருக்கவே ஆசைப்படுவார்கள். பாண்டியனை இடையறாது சேரன் தூண்டிவிட்டு கொண்டே இருப்பான். இலங்கையில் உள்ள பௌத்த குருமார்களால் அங்குள்ள பரம்பரை மகிபாலர்கள் ஆடிக்கொண்டிருப்பார்கள். எனவே மூன்று புறமும் ஆபத்து இருக்கிறது. நான்காவது புறம் கொந்தளிக்கும் கடல் இருக்கிறது. எனவே சோழ தேசத்தை உரு உறுதிப்படுத்திவிட்டுதான் நான் வெளியே போக வேண்டும். அதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் இப்பொழுதே நான் செய்ய துவங்கிவிட்டேன். என்ன முயற்சிகள் சொல்? பிரம்மராயர் கவலையோடு கேட்டார்.
நான் திருவொற்றியூருக்கு பயணப்பட போகிறேன். அங்கிருந்து கடல் பார்த்து அமர்ந்து கொள்ளப் போகிறேன். அங்குள்ள பரதவர்களோடு பேசப்போகிறேன். தொண்டை மண்டலத்து பரதவர்கள் பலம் மிக்கவர்கள், மிக துடிப்பானவர்கள். அவர்களின் படகுகள் ஏறி கீழே சாளுக்கியம் போகப் போகிறேன். அங்கும் உள்ள பரதவர்களை சிநேகமாக்கிக் கொண்டு ஒரு படை திரட்டப் போகிறேன். சோழ தேசத்தின் பரதவர்களும் படை வீரர்களும் அவர்களோடு சேர்ந்து பயிற்சி பெறுவார்கள். ஒரு கடற்படை திருவொற்றியூர் கடற்கரையில் என்னால் உருவாக்க முடியும். அந்த கடற்படை படை மெல்ல நகர்ந்து நாகப்பட்டினத்தில் நிலை கொள்ளும். ஏன் திருவொற்றியூரை தேர்ந்தெடுத்தாய்? நாம் கடற்படை உருவாக்குவது பாண்டியர்களுக்கோ சேரர்களுக்கோ தெரியாமல் இருக்க வேண்டும். நாகப்பட்டினத்தில் உருவானால் தெரிந்து விடும். அப்படி தெரிய வந்துவிட்டால் அவனும் நாம் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் கடற்பயணம் கிளம்புவோம் என்று புரிந்து கொண்டு படை திரட்ட ஆரம்பித்து விடுவார்கள். நாம் எந்த நேரமும் விழிப்போடு பாண்டியனையே பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று தெரிந்தால் நான்கு பேர்கள் சேர்ந்து பேச மாட்டார்கள், தலை தூக்கி ஆடமாட்டார்கள். கீழே சாளுக்கிய பரதவர்களோடு பேசும்போது அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். இப்படி கடல் வழியாகவே வடக்கு நோக்கி போனால் கங்கை கலக்கும் இடம் ஒன்று வரும் என்றும், அந்த கங்கை கடற்கரையோரம் இறங்கி உள்ளே போனால் இமயமலை அடிவாரத்தை அடையலாம் என்றும் அவர்கள் சொன்னார்கள். அப்படி யாத்ரிகளாய் போய் வந்த பரதவர்களை நான் சந்தித்தேன். மூன்று முறை யாத்ரிகளாய் போய் வந்த ஒரு பெரியவரையும் நான் பார்த்தேன். அந்த நாகரிகம் பற்றி அவர் விரிவாக சொல்கிறார். ஆனால் அவர் பரதவர் நாகரிகம் பற்றியும் படகுகள் கட்டுமானம் பற்றியும் போர் வீரர்களுடைய குணங்கள் பற்றியும் சொல்கிறாரே தவிர உள்ளுக்குள் போய் பொதுமக்களின் விஷயங்களை தெரிந்து கொள்ளவில்லை. அரசர்களுடைய நிலைமையும் அவர்களுடைய வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்ள அவரால் இயலவில்லை. அதற்கு அவர் அனுமதிக்கப்படவில்லை. எனவே சில உயர்குடி பிரபுகளை அழைத்து கொண்டு நான் கடற்கரை வழியாக நல்ல காற்றுள்ள நேரத்தில் வடக்கு நோக்கி கங்கை கரை வரை பயணப்படலாம் என்றிருக்கிறேன். கங்கை கரையில் இறங்கி குதிரை ஏறி இமயமலை அடிவாரம் போய் மறுபடியும் கடற்கரைக்கு வந்து அங்கிருந்து பருவ காலம் பார்த்து கப்பலில் ஏறி மீண்டும் திருவொற்றியூர் வரலாம் என்றிருக்கிறேன்.
ராஜேந்திரா, நல்ல எண்ணம். ஆனால் வடக்கே திருவொற்றியூரிலோ மேல்பாடியிலோ நீ இல்லை என்று தெரிந்தால் சாளுக்கியர்களும் பாண்டியர்களும் ஆட ஆரம்பித்து விடுவார்கள். உன் தகப்பனார் வேறு விதமாக எண்ணம் கொண்டிருப்பதால் உன் திட்டத்தில் நீ ஒரு சிறிய மாற்றம் செய்ய வேண்டி இருக்கிறது. என்ன சொல்லுங்கள்? ராஜேந்திரன் இப்பொழுது நெருங்கி வந்தான். உன் தகப்பனாருக்கு யுத்தம் அலுத்துவிட்டது. கோயில் கட்டுவதில் பற்றி பேச ஆரம்பித்து விட்டார். எனவே நீ எல்லைகளை பார்க்கும் பொறுப்பு படைகளை பலப்படுத்தி உற்சாகமூட்டும் வேலைகளை செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாயிருக்கிறாய். நீ யாத்திரை செய்ய முடியாது. யாத்திரைக்கு நீ போய்விட்டால் இங்கு யார் தலைமையில் எல்லை காவல் நடைபெறும்? எல்லை காவல் இங்குள்ள சேனாதிபதிகளால் தான் நடைபெறும் என்றால் அவ்வளவு ரசமான விஷயம் அல்ல. உள்ளுக்குள்ளே தகப்பன் கோயில் கட்டி கொண்டிருக்கிறான். பிள்ளை யாத்திரை போய்விட்டான் என்றால் அந்நியர்களுக்கு உடனே வாள் பிடிக்க தோன்றும், வேல் வீச தோன்றும், படை திரட்ட தோன்றும். நாமாய் ஒரு படையெடுப்பை வரவழைத்துக் கொள்கின்றோம் என்று நினைக்கின்றேன். பிறகு எப்பொழுதுதான் நான் யாத்திரை போவது? அதற்கொரு காலகட்டம் இருக்கிறது ராஜேந்திரா. வேண்டாம் என்று சொல்கிறீர்களா? இல்லை, உன்னுடைய திட்டம் மிக சரியானது. ஆனால் நீ போகாமல் திருவொற்றியூரில் இருந்து கொண்டு உன்னுடைய படை வீரர்களை அனுப்பு. வெறுமே பத்து இருபது என்றில்லாமல் இருநூறு பேரை அனுப்பு. அப்பொழுது அது படையெடுப்பு போல் ஆகிவிடுமே. தனித்தனியாக அனுப்பு. மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் இடைவெளியில் அனுப்பு. அதிகம் ஆரவாரம் இல்லாமல் தெற்கிலிருந்து கைலாயம் தரிசிக்க வந்திருக்கிறோம் என்று போகட்டும். வம்புக்கு இழுத்தாலும் மரியாதையாக பேசட்டும். பரிசுகளை கொண்டு போகட்டும். பொற்காசுகளை பொதுமக்களுக்கும் படை வீரர்களுக்கும் அவர்கள் அள்ளி தரட்டும். அவர்கள் கேட்கின்ற சுங்கவரிகளை செலுத்திவிடட்டும். பிறகு பயணம் சுகம் சுகமாக இருக்கும் என்பது என் அபிப்பிராயம். அந்த கடல் மார்க்கமான பாதையினுடைய பத்திரத்தை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீ பயணப்படலாம். இம்மாதிரியான குழுக்கள் இரண்டு மூன்று போன பிறகு அல்லது ஒருவரே இரண்டு மூன்று முறை போன பிறகு நீ அதில் பயணப்படலாம். ஒரு இளவரசன் சட்டென்று தான் மட்டுமே யாத்திரை கிளம்புவது நல்லதல்ல.
நீங்கள் சொல்லுவதில் ஒரு நியாயம் இருப்பதை உணர்கின்றேன். பிரம்மராயரே, நான் மறுபடியும் யோசித்துவிட்டு உங்களுக்கு தகவல் அனுப்புகிறேன். ஆனால் என்னால் சோழ தேசத்திலேயே உட்கார்ந்திருக்க முடியாது என்பதை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பரதகண்டத்தை விட்டு வெளியே போய் படையெடுத்து தன்னுடைய புகழையும் தீரத்தையும் நிலைநாட்டிய முதல் சோழ மன்னனாக, ஏன் பரதகண்ட மன்னனாக இருக்க இந்த ராஜேந்திரன் பிரியப்படுகின்றான். ராஜேந்திரன் சொல்லி முடித்ததும் விஜயீ பவ என்று பிரம்மராயர் குரல் கொடுத்தார். அவனை கட்டி தழுவிக்கொண்டார். அவனுடைய இந்த உள்ள கிடக்கை நிறைவேறுவதற்காக என் ஊரான அமன்குடியில் உள்ள அழகிய துர்கைக்கு நல்ல நாள் பார்த்து சகசிர சண்டி ஹோமம் நடத்துவேன். அந்த சகசிர சண்டி ஹோமம் முடியும் தருவாயில் உன்னுடைய படை ஒன்று வடக்கு நோக்கி போகட்டும். உனக்கு தகவல் அனுப்புவேன். போய் வா ராஜேந்திரா. அவரை சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கிவிட்டு ராஜேந்திரன் வெளியேறினான். இந்த ராஜேந்திரனுக்காக சகசிர சண்டி ஹோமம் அமன்குடியில் நடக்க துவங்கிவிட்டது. ராஜேந்திரனுடைய முதற் கடற் கடற்படை குழு வடக்கே நோக்கி நகர்ந்து விட்டதென்றும் அதற்கு முன்பே ராஜேந்திரனுடைய கட்டுப்பாட்டில் இருந்து மேல் சாளுக்கிய வீரர்கள் பதினாறாயிரம் பேர் அணிவகுத்து தஞ்சையை நோக்கி நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றங்களுக்கும் கடுமையாக தண்டிக்கப்படுகிறார்கள் என்றும் கூலி வேலைக்காகவும் அழைத்து வரப்படுகின்றோம் என்று கேள்விப்பட்டு மனம் நொந்து போய் அடிக்கடி கோபம் அடைகிறார்கள் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது. ஆனால் கால் நாழிகைக்கு முன்பு ஒரு ரகசிய தூதுவர் வேறொரு செய்தியை சொன்னார். ராஜேந்திர சோழர் கடற்பயணம் செய்ய தயாராகிவிட்டார் என்றும் அதற்கு முன்பு தந்தையான உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை தரிசித்து விட்டு போவார் என்றும் அவர் கடற்பயணம் நாகையிலிருந்து துவங்கும் என்றும் கங்கை நீர் கொண்டு வந்து திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரருக்கும் இன்னும் பிற கோயில்களுக்கும் வழங்குவார் என்றும் விளக்கப்பட்டது. பிரம்மராயர் கவலையானார். எழுபத்தி ஆறாவது அத்தியாயம் முடிவுற்றது.